Hi, hello, welcome back to Motivate with Angelin. ஒரு நாள் காது கொஞ்சம் கேட்காத 4 வயசு சின்ன பையன்கிட்ட அவனோட டீச்சர் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்து விட்டாங்க. அதில் உங்களோட மகன் படிப்பதற்கு லாய்க்கு இல்லாதவன், அவனை திரும்ப அழைச்சிட்டு வீட்டுக்கு போங்கன்னு எழுதியிருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவங்க அம்மா, என்னோட மகன் ஒன்று முட்டாள் இல்லை, அவனுக்கு நானே சொல்லித்தரேன்னு பதில் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மகன் தாங்க பின்னால் உலக புகழ் பெற்ற தாமஸ் எடிசன். அந்த தாமஸ் எடிசன் வெறும் 3 மாசம்தான் ஸ்கூல் போனார். அதில் வேற அவர் பாதி செவிடு. அது மட்டும் இல்லைங்க, ஹென்ரி ஃபோர்ட் தான் தயாரித்த முதல் காரில் பேக் கியரை வைக்கவே மறந்துட்டார். இவங்களெல்லாம் தோல்வி அடைஞ்சவங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை பிரச்சனை எதுவும் இல்லாததுனால அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? இவங்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சுங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலையும் அவங்க எந்திரிச்சு மறுபடி வந்து வெற்றி பெற்றாங்க. அதே தாங்க நமக்கும். நம்ம லைஃப்லேயும் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் அப்படியே அதில் விட்டு விடாமல் அதுலேருந்து மறுபடியும் நம்ம எந்திரிச்சு வந்தோம்னா நம்ம கண்டிப்பாக லைஃப்பில் ஜெயிப்போம். நம்மளும் ஒரு தாமஸ் எடிசன் ஆகலாம், ஹென்ரி ஃபோர்ட் ஆகலாம், இல்லை யார் வேணால் ஆகலாம். நமக்குள்ளேயே ஜெயிக்கிற திறமையும் சக்தியும் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ சோர்ந்து போய் விடாமல் மறுபடியும் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். Thank you.